நோட்டாவோட கம்மி. நம்ம இங்கே சவுத் சைடில் வந்து பிஜேபி வந்து நோட்டாவோட கம்மின்னு சொன்னவனுங்களாம் இன்னைக்கு ஏன் காங்கிரஸை பார்த்து சொல்ல மாட்டேங்கிறானுங்க நோட்டாவோட கம்மின்னு. ஏடிஎம்கேல என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, annamalai அவர்களை மாற்றிட்டு வந்தால் நாங்கள் கூட்டணிக்கு தயாராக. அதை எப்படி எங்களுடைய கட்சி தலைவரை அவர் மாற்ற சொல்கிறதுக்கு அவர் யார்? நாங்கள் கேட்குறோம். இன்னைக்கு அவங்க ஏடிஎம்கே வந்து தோக்கிறதுக்கு முழு முதல் காரணமே எடப்பாடி தான். அந்த தலைமை வந்து சரியில்லை. அப்போ எடப்பாடியை மாற்றினா தான் அடுத்த முறை ஏடிஎம்கேவே ஜெயிக்கும். இல்லைன்னா எடப்பாடி இருக்கிற வரைக்கும் ஜெயிக்கவே ஜெயிக்காது. நாங்களும் அதை தான் சொல்கிறோம். எடப்பாடி மாற்றிட்டு வந்தால் நாங்களும் கூட்டணிக்கு தயார். அதுக்கு ஏடிஎம்கே தயாரா? மக்கள்கிட்ட அமோக ஆதரவு இருக்குது மேடம். கண்டிப்பாக இந்த தடவை owaisi தோப்பார். ரொம்ப நாள் பிரிவினைவாதம் பேசிகிட்டு இருக்க முடியாது. இப்போ வந்து இந்த நாட்டை ஒருங்கிணைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. மக்கள் உணர்ந்திருக்காங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து nda கூட்டணியோட சேர்ந்து இந்தியா ஆல் இந்தியா மொத்தமாக சேர்ந்து எவ்வளவு சீட்டு வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
450 சீட்டு கண்டிப்பாக வரும்.
450 சீட். என்ன சார் எக்ஸிட் போல் எல்லாம் தாண்டி சொல்றீங்க?
இவருக்கு என்ன தெரியுங்கிறீங்க? இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே இப்போ எந்த நாட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருப்பார். அதை முடிவு பண்ணியிருப்பார். ஆனால் அது எங்கே போறாருன்னு ஒன்றும் கட்சிக்காரங்கிட்டே சொல்லியிருக்க மாட்டார். நீங்கள் வேணா பாருங்கள், நாளைக்கு ரிசல்ட் 11 மணி 12 மணிக்கு ஃப்ளைட்டில் அவர் இருக்க மாட்டார். இந்த ஊர் விட்டு கிளம்பிடுவார். அதான் நடக்க போகுது. இவரா நம்ம நாட்டு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் IT wing மாநில செயலாளர் திரு vivinbaskar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று அருணாச்சல பிரதேஷோட ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம லோக்சபா வரதுக்கு முன்னாடி அசம்பிளி ரிசல்ட் வந்துருச்சு. 46 சீட்ஸ் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கு. இந்த வெற்றி எப்படி பாக்குறீங்க?
கொண்டாட வேண்டியதுதான். அதாவது யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு பிரம்மாண்ட வெற்றிக்கு ஒரு முன்னோட்டம். இது பார்த்தீங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசங்கிறது வந்து சைனாவுடைய ரொம்ப மிக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சைனாவோட டெய்லியும் அந்த பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு இடம் பார்த்தீங்கன்னா சைனாக்காரை வந்து நம்மளுடைய அருணாச்சல பிரதேசமும் அவனுதுமா, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிறைந்த மாநிலம். இங்கெல்லாம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆண்ட போது அந்த மக்கள் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிறாங்க. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்ததுக்கப்புறம் அங்கே வந்து கடைக்கோடி கிராமம் வரைக்கும் ரோடு போட்டு அந்த மக்களை பாதுகாத்துருக்காரு. அங்கே போய் அந்த பிரைம் மினிஸ்டர் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் அந்த மக்களோட இருந்திருக்கிறார். அந்த மக்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்துருக்காரு. நீங்களும் இந்நாட்டுடைய மன்னர்கள் நம்பிக்கை கொடுத்துருக்காரு. அதனால தான் பிஜேபி திருப்பி வந்திருக்குது. அதுவும் 46 சீட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதுவும் காங்கிரஸ் வந்து போன தேர்தலில் 3 சீட் வச்சிருந்தாங்க. இந்த தேர்தலுக்கு அது ஒன்னா மாறிடுச்சு.
அந்த மாதிரி இருக்குது. ஓட்டு சதவீதம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நோட்டாவோட கம்மியாக இருக்குது. அவர் வாங்கிக்கிற ஓட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 1296 பார்த்தேன்.
நோட்டா விட கம்மி. நம்ம இங்கே சவுத் சைடில் வந்து பிஜேபி வந்து நோட்டா விட கம்மின்னு சொன்னவனுங்களாம் இன்னைக்கு ஏன் காங்கிரஸை பார்த்து சொல்ல மாட்டேங்கிறானுங்க நோட்டா விட கம்மின்னு? இன்னைக்கு தமிழ்நாட்டில் யாராவது சொல்ல முடியுமா இன்னைக்கு பிஜேபி பார்த்து? இங்கேயும் பிஜேபி வந்து ரெட்டை இலக்கில் வரப்போகுது.
இப்போ இந்தியா முழுவதும் வரப்போற அந்த லோக்சபா ரிசல்ட்ல வந்து பாஜக தான் முன்னணியில இருக்குது, அப்புறமா ஐஎன்டி வருது. ஆனா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக தான் சாலிடா 35 வரைக்கும் சொல்றாங்க. ஸோ திமுகவோட இந்த வெற்றி, ஏன்னா அதிமுக இருக்கட்டும் பாஜக இருக்கட்டும் திமுகவுக்கு மக்கள் மீது அதிருப்தி இருக்கு அப்படின்ற ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி மக்களை வந்து எது திமுக கிட்ட கவர்ந்துன்னு நினைக்கிறீங்க? ஒரு மகளிருக்கு ஒரு கொடுக்குற அந்த 1000 ரூபாவா, இல்ல வந்து அந்த ஃப்ரீ பஸ் விடுறது, இது மாதிரி எந்த ஒரு விஷயம் அவங்களை கவர்ந்ததுனால தானே?
தேர்தல் அப்போ கொடுத்த காசு, அதை தவிர வேற ஒரு வெங்காயம் கிடையாது அவங்ககிட்ட. வேற என்ன நடக்குங்கிறீங்க? அதாவது தகுதியுள்ள பெண்களுக்கு தான் 1000 ரூபாய்க்குனாங்க. அதனால போகிற பக்கம்லாம் தென் சென்னையெல்லாம் பாருங்க, தென் சென்னை எடுத்துங்க, மத்திய சென்னை எடுத்துக்கங்க, அவர் முதலமைச்சர் போன இடம் எல்லா இடத்துலையும் மக்கள் கேள்வி கேட்டாங்க. ஏன் எனக்கு ஒரு அம்மா கூட கேட்டாங்க, எனக்கு தகுதி இல்லையா, எனக்கு ஏன் 1000 ரூபாய் பணம் தர மாட்டேங்கிறேன்னு கேள்வி கேட்டாங்க. இது எல்லாம் தாண்டி அவர் ஜெயிச்சிருக்காருன்னா அவருக்கு அந்த ஓட்டுக்கு கொடுத்த காசு தான் காரணம். அவங்க ஒன்றும் செய்யலை. என்ன செஞ்சுருக்காங்க? இங்கே என்ன தேனாரும் பாலாறும் ஓடுது தமிழ்நாட்டில்? அவங்க கொடுத்த 596 வாக்குறுதிகளில் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்ற.
இப்போ அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சு இருக்கிறதுனால இங்க ஒரு ஓட் பர்சன்டேஜ், உங்களுக்கு ஒரு ஓட் பர்சன்டேஜ், சீட் ஷேரும் வந்து மாறும். இதுவே உங்களுக்கு கிடைக்கிற அந்த வெற்றியை விட நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருந்தா இதை விட பிரம்மாண்டமான வெற்றிகள் கிடைச்சிருக்கும். நிறைய கருத்து கணிப்பு, நிறைய இல்லை எல்லா கருத்து கணிப்புமே சொல்லுது. ஸோ இப்போ வந்து பாஜகவுக்கு தோணுது அதிமுக கூட இருந்திருக்கலாம், இல்ல நம்ம இப்படியே இருந்திருக்கலாம்ன்ற நிலை தோணுது.
பிஜேபியோட நிலைப்பாடு ஒன்றே ஒன்று தாங்க. எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். ஏடிஎம்கேல என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, annamalai அவர்களை மாற்றிட்டு வந்தால் நாங்கள் கூட்டணிக்கு தயாராகிறோம். அதை எப்படி எங்களுடைய கட்சி தலைவரை அவர் மாற்ற சொல்கிறதுக்கு அவர் யார்? நாங்கள் கேட்குறோம். இன்னைக்கு அவங்க ஏடிஎம்கே வந்து தோக்குறதுக்கு முழு முதல் காரணமே எடப்பாடி தான். அந்த தலைமை வந்து சரியில்லை. அப்போ எடப்பாடியை மாற்றினா தான் அடுத்த முறை ஏடிஎம்கேவே ஜெயிக்கும். இல்லைன்னா எடப்பாடி இருக்கிற வரைக்கும் ஜெயிக்கவே ஜெயிக்காது. நாங்களும் அதை தான் சொல்கிறோம். எடப்பாடி மாற்றிட்டு வந்தால் நாங்களும் கூட்டணிக்கு தயார். அதுக்கு ஏடிஎம்கே தயாரா? இப்போது நான் எங்களுக்கு மட்டும் இழப்பு கிடையாது, அது ஏடிஎம்கேவுக்கும் இழப்பு தான். எங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் வந்து ஏடிஎம்கேனால ஓட்டு வாங்கி ஜெயித்தோம், நாங்கள் வந்து டிஎம்கேனால ஓட்டு வாங்கி ஜெயிச்சோம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன் எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்கள் பிஜேபி தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு கால் ஊனி இருக்குது, பாரத பிரதமர் நரேந்திர modi யோட திட்டங்கள் எந்த அளவுக்கு போய் மக்கள்கிட்ட சேர்ந்துருக்கு, annamalai அவர்கள் கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காரு அப்படிங்கிறது இந்த ரிசல்ட் சொல்லிடும். அதனால பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குங்கிறத காட்டக்கூடிய தேர்தல் இது.
இன்னைக்கு வந்து கலைஞர் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்க எல்லாமே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்டாலின் அவர்கள் தன்னோட எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவை முன்னே இடுறாரு. என்ன அப்படின்னா, ஐஎன்டி கூட்டணி வெற்றியை கொண்டாட எதிர்நோக்கி இருக்கிறது அப்படின்னு ரொம்ப கான்பிடண்டா சொல்றாரு நாளைக்கு ரிசல்ட்டை வச்சுட்டு.
இன்னும் தூக்கத்தில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எல்லாருமே ரிசல்ட்டை சொல்லிட்டாங்க. உடனே நாளைக்கு வேணா பாருங்க, I.n.d.a கூட்டணி வந்து தோல்வி அடைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. nda கூட்டணி, அதாவது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொன்னோடனே EVM machine மேலே அதை புகார் சொல்றதுக்கு தயாராகிடுவாங்க. இது முழுக்க முழுக்க மேடம் ஒரு இந்த தேர்தலுக்கு முன்னாடியே முடிவு தெரிந்த எலெக்ஷன் இது. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டும் இன்னும் மக்களை எப்படியாவது ஏமாத்திடலாம், கடைசி நிமிஷம் வரைக்கும் ஏமாத்தலான்னு நாங்கள் 1000 ரூபாய் தர்றோம், சிலிண்டர் தர்றோம், நாங்கள் வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை வந்து 75 ரூபாய்க்கு குறைப்போம் இப்படின்னு நிறைய பொய்களை சொல்லி இவர் சொல்லியிருந்தார் இல்லைங்களா, இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல். ஏன் இவர் கும்மிடி பூண்டி தாண்டி போய் பிரச்சாரம் பண்ணல? போயிருந்தாருன்னா காங்கிரஸுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 25 சீட்டு கிடைச்சிருக்காரு. அதனால வந்து இவங்க இன்னும் பொய் சொல்லலாம். நாளைக்கு நேரம் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும், எந்த லட்சணத்தில் இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்க போகுது. அதில் கூட பாருங்க, யார் பிரைம் மினிஸ்டர்னு இன்னும் முடிவு பண்ணலையா, இன்னும் கல்யாணமே முடிவு பண்ணல, அதுக்குள்ள எப்படி பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணுவாங்க? மாப்பிள்ளை யாருங்கிறது எப்படி முடிவு பண்ணுவாங்க? சரிங்களா? அதனால இவங்க ஜெயிக்கவே போகிறது கிடையாது. அதுக்குள்ளே பிரைம் மினிஸ்டர் போயிட்டாங்க. இன்னும் கனவுலகத்திலேயே இருக்கிறார் முதல்வர், வெளியில் வந்தால் நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி தான் சோனியா காந்தி அவர்களும் சொல்றாங்க, இந்த கருத்து கணிப்புக்கு எல்லாமே விட ஆப்போசிட்டான ஒரு ரிசல்ட் தான் நாளைக்கு வரும் அப்படின்னா. எதனால கேட்கிறேன்னா, பாஜக வந்து சொல்லியிருந்தாங்க, இவங்க வந்து எதுவுமே ஐஎன்டி கூட்டணியோ இல்ல திமுகவா இருக்கட்டும் ஸ்ட்ராங்கா எதையும் சொல்லல, நான் உங்களுக்கு தோல்வி பயம் வந்துடுச்சு அப்படின்னு ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்ல ஒரு பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கும்போது சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நாளைக்கு ரிசல்ட்டை வச்சுட்டு மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், திமுகல இருந்து ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், அதே மாதிரி சோனியா காந்தி அவர்களா இருக்கட்டும், ராகுல் காந்தி எல்லாருமே வந்து கண்டிப்பா அது ஆப்போசிட்டா தான் நடக்கணும். இன்னைக்கு இந்த நிமிஷம் இன்னொரு 24 மணி நேரம் கூட இல்ல இருந்துட்டும் வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து சொல்றாங்க இல்லையா?
தோல்வி பயம்தான் காரணம். இந்த
ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்போம் இல்லையா, மக்களா இருக்கட்டும் இல்ல பிரதிநிதிகளா இருக்கட்டும், கட்சிகளோட கண்டிப்பா ஒரு கேள்வி கேட்போம். இருந்தாலும் இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு இதை வைக்கிறாங்க இல்லையா அவங்க?
கண்டிப்பாக தோல்வி பயம்தான் மேடம், வேற ஒன்றுமே கிடையாது. நம்ம ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி இவங்க வெளியில் நடிக்கிறாங்க, பயமே இல்லாத மாதிரி நடிக்கிறாங்க, ஒரு இடம் கூட ஜெயிக்க மாட்டாங்க. இதுவே இந்த இப்போ நம்ம இந்த சர்வே முடிவுகள் சொல்லிக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 120 சீட்டு 130 சீட்டு இது என்ன காங்கிரஸ் ஜெயிக்க போகுதா? இது எல்லாமே பிராந்திய கட்சிகள், மாநில கட்சிகள் வாங்கக்கூடிய சீட்டுகளுடைய எண்ணிக்கை தான் தவிர காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய கட்சியாக எந்த இடத்துலையாவது நிலைநாட்டு பண்ணு வருவாங்களா அப்படின்னு கேட்டால் எங்கேயும் வர மாட்டாங்க. இப்போ இங்கே டிஎம்கே வந்து 20 சீட்டு ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் எத்தனை சீட்டு ஜெயிக்கும்? 2ஓ 3ஓ 5ஓ ஜெயிக்கலாம். அதே மாதிரி தெலுங்கானாவில் எவ்வளோ சீட்டு காங்கிரஸ் ஜெயிக்கும், ஆந்திராவில் எவ்வளோ சீட்டு ஜெயிக்கும், வெஸ்ட் பெங்கால் எவ்வளோ சீட்டு ஜெயிக்கும், டெல்லியில், ராஜஸ்தானில், இப்படி நீங்கள் ஒவ்வொரு இடமும் கணக்கு பண்ணீங்கன்னா ஒட்டுமொத்த எண்ணிக்கையே 30 சீட்டுக்குள்ள அடங்கி போயிடும் காங்கிரஸோட எண்ணிக்கை.
இப்போ அதே மாதிரி modi அவர்களுடைய வாரணாசி தொகுதியில போன இதுல நடந்த அந்த தேர்தலில் modi அவர்கள் 4,79,000 கிட்ட ஓட்டு வந்து வாங்கியிருந்தார். இந்த தேர்தலில் அதை விட அதிகமாகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இந்த நிலை தான் இருக்கும்?
அதிகமாகும் மேடம். அவர் ஒவ்வொரு தடவையும் வந்து அவருடைய அந்த முந்தைய சாதனையை அவரே முறியடிச்சிட்டு இருக்கிறார். நாங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறோம், அங்கே போனோடனே அந்த மக்கள் சொல்கிறாங்க, இந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தா தான் நாங்கள் modi க்கு ஓட்டு போடுவோமா, இது கிடையவே கிடையாது. எங்களுடைய ஓட்டு, எங்களுடைய உறுப்பினர், எங்கள் குடும்பத்தினுடைய உறுப்பினர் modi க்கு தான் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள்லாம் பிரச்சாரத்துக்கே வராதீங்க, அடிக்க பயங்கரமாக வெயில் அடிக்குது, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் பார்த்துக்கோங்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து modi யோட ஒன்றிணைந்திருக்காங்க பாருங்க. நம்ம சொல்கிறோம் modi யோட பரிவாரங்கிறோம், modi யோட குடும்பங்கிறோம். ஆனால் அந்த மக்கள் modi யோட குடும்பமாகவே மாறி நிற்கிறாங்க. ஏன்னா காசியை அந்த அளவுக்கு மாற்றி காமிச்சிருக்காரு. ஒரு ஊர், அந்த ஊரினுடைய ஒரே ஒரு கோவில், அந்த கோயிலை சுற்றி ஒரு பெரிய ஊர், அந்த ஊருடைய மக்களுடைய மொத்த ஆதாரமே அந்த கோயில் தான். அந்த கோயிலுடைய வரக்கூடிய மக்களுடைய அந்த வருமானம் இருக்குது பாருங்க, அந்த வந்து போய் செலவு, டூரிஸ்ட் பிளேட்டாக மாறினங்காட்டிக்கு அதுக்கு உண்டான செலவுகள்லாம் இருக்கு. அதுதான் அந்த ஊருடைய வருமானம். அதை வந்து அந்த மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கொண்டாடுறாங்க. இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிக சிறந்த ஆன்மீக தலமாக காசியை மாற்றி காமிச்சிருக்காரு modi. நம்ம நைட்டு 11, 12 மணியாக இருந்தால் கூட மவுண்ட் ரோட்டில் இருக்கிற அந்த டிராஃபிக் அங்கே இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க.
இப்போ modi அவருடைய அந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது நீங்களும் வாரணாசியில இருந்தீங்க. வாரணாசியோட களம் நீங்க போய் பார்த்தப்ப வந்து எந்த மாதிரி இருந்தது? அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் modi அவர்களுடைய அந்த ஒரு இடத்துக்கு இறுதியான அந்த 7th ஃபேஸ்ல தான் வந்து வாரணாசிக்கு தேர்தல். அது எதனால வந்து modi யுடைய அந்த தொகுதி வந்து கடைசியா நடந்துச்சு?
அது தேர்தல் ஆணையத்துடைய முடிவு மேடம். எப்பவுமே மேடம், முன்னவே நடந்திருந்தாலும் பின்ன நடந்திருந்தாலும் modi அவர்கள் ஜெயிக்கிறது உறுதி. வாரணாசியை பொறுத்த வரைக்கும் அந்த மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. எதிர்கட்சியில் எப்படி வந்து பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் யாருமே கிடையாதோ அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டருக்கு எதிர்த்தல நிற்கக்கூடிய வேட்பாளரும் யாரும் கிடையாது. ஏன்னா எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர் ஸ்ட்ராங்காக இருக்கிறாருன்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய ஜாம்பவான், ஒரு கர்ம யோகி, அவர் வந்து எப்பவுமே மக்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர். அந்த ஊரையே மாற்றி காமிச்சிருக்கார். ஒரு தலைநகரமாக ஒரு சர்வதேச அளவில் காசியை வந்து ஒரு ஒரு ஆன்மீக தலமாக மாற்றி காமிச்சிருக்கார். அப்பேற்பட்ட மனிதருக்கு வந்து அந்த மக்கள் வந்து திரும்பவும் வெற்றி தான் கொடுப்பாருன்னு எதிர்த்தாப்புல இருக்கிற எல்லா வேட்பாளருக்குமே தெரியும். அதனால் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அங்கே யாருமே கிடையாது. நம்ம போகும்போது கூட அந்த மக்கள் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன, எங்களுடைய ஓட்டு modi தான். அது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்தில் modi யினால அவங்கெல்லாம் பயனடைஞ்சிருக்காங்க. அதனால் அவங்களை தெளிவாக சொல்கிறாங்க, சார் எங்கள் ஓட்டே அவருக்கு தான் சார், நான்லாம் modi யோட குடும்பம் சார். ஏன் சார் ஓட்டு இந்த வெயிலில் பயங்கரமான வெயில், நம்ம ஊரை விட அங்கே அதிக வெயில், 4:30 மணிக்கெல்லாம் வெயில் ஆரம்பிச்சிருது, நைட்டு 8:30 மணி வரைக்கும் அந்த வெயிலுடைய தாக்கம் இருக்குது. ஆனால் அந்த மக்கள் கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ வெயிலில் நீங்களாம் வர்றீங்க, சிரமமே படாதீங்க, எல்லாம் ஒட்டுமொத்த ஓட்டும் பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு தான். அதனால் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பேஸ்லேயே வச்சாலும் சரி, கடைசியில் வச்சாலும் சரி, எங்கே வச்சாலும் modi ஜெயிப்பார்.
அதே மாதிரி இப்போ தமிழக பாஜகவினர் எல்லாமே வந்து இப்போ தெலுங்கானா இருக்கட்டும், கர்நாடகா, அது மாதிரி சில நார்த் கண்ட்ரீஸ், இந்தியா நார்த் இந்தியன் பிளேசஸ்க்கு எல்லாமே போய் நீங்க பிரச்சாரத்துக்கு வந்து உறுதுணையா இருந்தீங்க. ஆனா கேரளாவுக்கு வந்து annamalai அவர்களே தவிர வேற யாருமே போன மாதிரி தெரியல. ஏன்னா கேரளாவுல வந்து ஒரு ஃபெயிலிங் இது இருக்கு, ஸோ போனாலும் நியூஸ் இல்லை அப்படின்னு சொன்னது.
அப்படியெல்லாம் இல்லை மேடம். இப்போ எங்களுடைய தலைவர் annamalai அவர்கள், நாங்கள் போகிறதெல்லாம் விட எங்கள் தலைவர் annamalai அவர்கள் போனார்னா அதோட வேவ் லென்த்தே வேறு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் எதை முன்னிறுத்துதோ இல்லையோ ஒரு தமிழனை முன்னிறுத்திருக்குது. ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தான் annamalai. ஆனால் ஒரு தமிழனா பிஜேபி இந்தியா என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தமிழனை கொண்டு போய் இந்தியா முழுவதும் அவரை கொண்டு போய் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்தியிருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி முடிஞ்சது. முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு 4-5 நாளில் கேரளா எலெக்ஷன். அதனால் உடனடியாக அவர் கோயம்புத்தூர்ல இருந்தார், உடனே அவரை வந்து கேரளா அனுப்புனாங்க. அவர் அங்கே பரப்புரை முடித்தார். அங்கே முடித்தோடனே கர்நாடகா, அங்கே முடிச்சோடனே ஆந்திரா, ஆந்திரா முடிச்சோடனே தெலுங்கானா, தெலுங்கானா முடிச்சோடனே டெல்லி, இப்படி அங்கே முடிச்சோடனேயும் மும்பை. ஒரு தமிழனை தமிழ்நாட்டிலிருந்து கர்ம வீரர் காமராஜருக்கு அப்புறம் இன்னைக்கு இந்தியா முழுவதும் கொண்டு சேர்த்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அது annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துருக்கு.
இப்போ கேரளா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு எல்லாம் ஒரு 3 சீட்டு வந்து வாய்ப்பு இருக்கு. முக்கியமா சுரேஷ் கோபி அவர்கள் நிற்கிற திருச்சூர் சீட்டு வந்து கன்ஃபார்ம் தான். அது மாதிரி ராஜீவ் சந்திரசேகர் அவர் நிற்கிற திருவாண்டரமா இருக்கட்டும், பத்தனம்திட்டால வந்து அனில் ஆண்டனி, இந்த 3 இடக்கும் தான் வாய்ப்பு சாத்தியங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா திருச்சூர் வந்து வின் தான் அப்படின்ற மாதிரி எக்ஸிட் போல் சொல்லுது. ஆனா இப்போ பாஜக வந்து தமிழ்நாட்டுல வந்து முன்னதே இருந்த கட்சியா இருந்தாலும் தமிழ்நாட்டுல இப்பதான் காலூன்ற ஒரு கட்சியா வந்து பார்க்கப்படுது. ஆனா கேரளாவில் அப்படி இல்லை இல்ல. கேரளால கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், பிஜேபி அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காவே தான் இருந்துட்டு வந்திருக்கு. பிஜேபி வந்து இந்த ஒரு தமிழ்நாட்டுல இந்த பிஜேபி வளர்றது வரைக்கும் கேரளால முன்காலமாவே வளர ஆரம்பிச்சிட்டு, ஆனா இன்னும் வந்து ஒரு சீட்டு 2 சீட்டு நிலை தானே பாஜகவில் இருக்கு. அது எதனால நினைக்கிறீங்க கேரளால?
அங்கே வந்து மேடம் நம்ம தமிழ்நாட்டு அரசியல் மாதிரி அங்கேயும் ஒன்று கம்யூனிஸ்ட் வரும், இல்லை காங்கிரஸ் வரும். இவங்க ஊழல் பண்ணுறாங்கன்னு அவங்க வருவாங்க, அவங்க ஊழல் பண்ணுறாங்கன்னு இவங்க வருவாங்க. அவங்களும் அங்கேயே பங்காளிக தான். இப்போ இது எல்லாம் தாண்டி பிஜேபி ஜெயிக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து உங்களுக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டுகளை போய் நிப்பாட்டிடுவாங்க. பிஜேபி என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே ஏன் தென்னிந்தியாவில் வந்து பிஜேபி வளராததுக்கு காரணமாக மற்ற கட்சிகள் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஜேபிங்கிறது ஒரு மதவாத கட்சி அப்படிங்கிற ஒரு முத்திரையோடையே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாம் இப்போ வந்து நம்ம உடைச்சிருக்கிறோம். இப்போ நீங்கள் எப்படி வந்து நார்த் இந்தியாவில் வந்து நம்ம எப்படி மெஜாரிட்டியாக ஜெயிப்போமோ அதை மாதிரி சவுத் இந்தியாலையும் இன்னைக்கு பிஜேபி வந்து எல்லா மாநிலங்களையுமே டபுள் டிஜிட் வரும். நீங்கள் சொல்கிறீங்க 1 2 3 சீட்டு, அப்படிலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கேரளாவில் அனைத்து சீட்டுகளுமே பிஜேபி வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் இப்போ வந்து ராகுல் காந்தி அமேதிக்கு போகலாமா அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியாவில் கூட இருந்தார். நம்ம பிஜேபி கண்டிப்பாக கேரளாவில் எல்லா சீட்டும் வின் பண்ணும். ஏன்னா தலைவர் போன இடமெல்லாம் அவ்வளோ வரவேற்பு, முன்ன இருந்த மாதிரிலாம் கிடையாது, நல்லா மாறி இருக்கு, களம் மாறி இருக்கு.
இப்போ ஹைதராபாத்தை எடுத்துக்கிட்டா owaisi அவர்களும் madhavi அவர்களும், ஸோ அது வந்து ஒரு பெரிய டஃப் காம்படிஷனா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா owaisi அவர்களுடைய கோட்டையாக தான் ஹைதராபாத் பார்க்கப்பட்டிருந்து. இப்போ எக்ஸிட் போல்ஸ் கூட அங்கேயும் வெற்றி வாய்ப்பு வந்து owaisi அவர்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் கேண்டிடேட்டா madhavi அவர்கள் நின்னாலும் owaisi அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னா அங்க மக்களுக்கு வந்து பாஜக மேல அதிருப்தி இருக்கிறதுனால.
அதிருப்திலாம் கிடையாது. பிஜேபி சைடில் மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. போன தடவையே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் மாநகராட்சியில் யார் அதிகமாக ஜெயிச்சிருக்கு? பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு. இப்போ madhavi அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய செல்வாக்கு அங்கே கூடியிருக்கு. மாநிலத்தில் annamalai அவர்களும் அங்கே பிரச்சாரம் பண்ணார். அதனால் நாங்களும் எங்களுடைய பிஜேபி தமிழ்நாட்டிலேருந்து போய் பிரச்சாரம் பண்ணாங்க. மக்கள்கிட்ட அமோக ஆதரவு இருக்குது மேடம். கண்டிப்பாக இந்த தடவை owaisi தோப்பார். ரொம்ப நாள் பிரிவினைவாதம் பேசிகிட்டு இருக்க முடியாது. இப்போ வந்து இந்த நாட்டை ஒருங்கிணைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, மக்கள் உணர்ந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பிஜேபி வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு, ஸ்டார் வேட்பாளராக வருவார்.
இப்போ நீங்க வந்து பிரிவினைவாதம் வந்து owaisi அவர்கள் இது பண்ணிட்டு இருந்தாரு, இவ்வளவு நாள் கையில எடுத்தார் அப்படின்னு சொல்லும்போது இந்த தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம பார்க்கிறோம், madhavi அவர்களும் அதை கையில எடுத்தாங்களே. இப்போ எலெக்ஷன் அன்னைக்கே பார்த்தோம்னா இந்த ஹிஜாப் அணித்திருந்த பெண்களுடைய யாரு அப்படின்னு ஐடென்டிஃபிகேஷன் ஒரு வேட்பாளரா, அதுவும் அங்க வேட்பாளரா நிக்கிற அவங்களே போய் அதை பண்ணி பார்க்க கூடாது இல்லையா, அந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம பிரச்சார காலத்துல வந்து இந்த இஸ்லாமிய பள்ளிகளை பார்த்து அவங்க அம்பு விடுற மாதிரி பண்ணது. ஸோ அதுவும் ஒரு பிரிவினைவாதம் தானே சொல்லுது.
அப்படியெல்லாம் இல்லை மேடம். நீங்கள் ஓட்டு போட்ட வர்றவங்க யாருன்னு எப்படி தெரியும்? நீங்கள் இப்போ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா யார் போட வர்றாங்கன்னு தெரியாதுல்ல.
அதாவது அந்த எலெக்ஷன் அஃபீஷியல்ஸ் அதை பார்த்துருக்கலாம் இல்லையா, இவங்க பார்த்தது தானே.
இல்லை இவங்க செக் பண்ணலாமே. இப்போ நீங்கள் கள்ள ஓட்டு போடுறாரா இல்லை வேற யாராவது இவருக்கு போல இவருக்கு வந்திருக்காங்களான்னு செக் பண்ணலாமே, தப்பு கிடையாது
அந்த அஃபிஷியல்ஸ் அப்பமே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தான். அந்த அஃபிஷியல்ஸ் கிட்ட சொல்லி நீங்க பண்ணுங்க அப்படின்னு.
மேடம். அங்கே மேடம் அங்கே வந்து அரசியல் களம் வந்து வேற மாதிரி மேடம். அங்கே வந்து அதிகப்படியான இஸ்லாமியர் வாழக்கூடிய பகுதி. owaisi வந்து அவர் பிரிவினைவாதம், நான் ஏற்கனவே சொன்ன பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். எந்த நேரத்தில் எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கலாம், எப்படி பிரச்சனை உருவாக்கலாம், எப்படி கலவரத்தை உருவாக்கலாங்கிற எண்ணமே தான் அவருக்கு இருக்குது. பிஜேபிக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது எப்பவுமே. நாங்கள் என்னென்னு சொல்கிறோன்னா, ஸ்கூலாகட்டும் இருந்தாலும் சரி, எங்கேவா இருந்தாலும் சரி, அவங்களோட ஐடென்டிட்டி தெரியணும் நம்மளுக்கு. ஓட்டு போட வர்றவங்க அவங்க தானான்னு தெரியணும்ல, அதுக்காகத்தான் செக் பண்ணியிருப்பாங்களே தவிர அவங்க வேறு எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியும் அவங்ககிட்ட இருந்திருக்காது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து உடனே ஸ்கூலை பார்த்த மாதிரி அம்பு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க எப்பவுமே வந்து பிஜேபி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து அனைவரையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய கட்சியாக தவிர யாரையும் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. owaisi தான் அப்படி பார்ப்பாரே தவிர நான் பிஜேபி பண்ணாது. madhavi அவர்களும் அப்படி அந்த மாதிரி கண்ணோட்டத்தோட எப்பவும் பண்ண மாட்டாங்க.
போன தேர்தலில் அமித்ஷா அவர்கள் 5.5 வாக்குகள் மெஜாரிட்டியில வந்து 5.5 லட்சம் வாக்குகள் மெஜாரிட்டியில அவர் ஜெயிச்சாரு. இந்த தடவை பாஜக கேண்டிடேட்ஸ், இப்போ என்டிஏன்னு எடுக்க வேண்டாம், பாஜகவனே எடுத்துக்கிட்டா எந்த கேண்டிடேட் வந்து அதிகமான வாக்குகள் போன தடவை அமித்ஷா எடுத்த மாதிரி இந்த தடவை யார் எடுப்பான்னு நினைக்கிறீங்க?
அமித்ஷாவே எடுப்பார், நரேந்திர modi எடுப்பார், annamalai எடுப்பார், ஸ்டார் கேண்டிடேட் அத்தனை பேருமே எடுப்பாங்க. இங்கே இருக்கிற நயினார் நாயகர் வினோஜ் பி செல்வம் எடுப்பாங்க, எல்லாருமே எடுப்பாங்க மேடம். ஏன்னா
ஆனா எக்ஸிட் போல் வந்து வினோஜ் கே செல்வம் அவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு 3வது இடம் தான் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மத்திய
மேடம் ஊடகம் வந்து மேடம் இங்கே தமிழ், நீங்கள் இந்தியாவிலிருந்து பேசக்கூடிய அனைத்து வட மாநிலத்திலிருந்து பேசக்கூடிய அனைத்து ஊடகங்களும் ஒரு மாதிரி போனால் தமிழ்நாட்டில் மட்டும் வேற மாதிரி பேசுறாங்க. ஊடகங்கள் என்றைக்குமே வந்து இங்கே திமுகவோட அடிமைகளாக தான் இன்றைக்கும் இருக்குது, புரியுதுங்களா? இப்போ வந்து அங்கிருந்து சொல்கிறாங்க 25 சீட்டு தான் டிஎம்கே ஜெயிக்குங்கிறாங்க. இங்கே என்ன போடுறாங்க, 39 சீட்டு டிஎம்கே ஜெயிக்குங்கிறாங்க. ஏன் அந்த ஒரு சீட்டை விட்டாங்க? பாண்டிச்சேரி சீட்டு சொல்லிடலாம்ல, 40 சொல்லலாமே. அதனால் வந்து இங்கே இருக்கிற ஊடகங்கள் வேறு திசையை நோக்கி தான் போகும் எப்பவுமே. அவங்க 3வது இடம் 4, 5, 6 கூட கொடுப்பாங்க. நாளைக்கு தெரிஞ்சு போயிரு என்னங்கிறது.
அது மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் வந்து ரேப்ரேலியும் வயநாட்டிலையும் நிக்கிறதுக்கு வந்து 2 இடத்துலயுமே அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனா 2 இடத்துலயுமே வந்து அவருக்கு களம் ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. வயநாட்டுல காங்கிரஸும் சரி ராகுல் காந்திக்கும் நல்ல ஒரு ஹோப் இருக்கு. ரேப்ரேல் எடுத்துக்கிட்டா போன தடவை சோனியா காந்தி அவர்கள் ஜெயிச்ச அதே களம், இந்த தடவை அவருடைய மகன் நிக்கிறாங்க. ஸோ அங்கேயும் வந்து அவருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இது இருக்கு சொல்றாங்க. அப்ப 2 இடங்களுக்கு வந்து ராகுல் காந்தி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் இல்லை, என்ன வந்து டிசைட் பண்ணணும்னு தெரியாது, அவர் வந்து தலைமைக்கான பொறுப்புக்கு இதானவர் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு பாஜக இருக்கட்டும் பிற கட்சிகள்லாம் விமர்சனம் வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் உடைச்சிட்டு நாளைக்கு அந்த ரிசல்ட்ல அவர் ரெண்டுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு சொல்றாங்க இல்லையா?
மேடம், இது நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் காங்கிரஸுங்கிறது வந்து ஒரு வாரிசு அரசியல் கட்சின்னு சொல்லிட்டே இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, பிரைம் மினிஸ்டர் ராஜீவ்காந்திக்கு அப்புறம் வந்து அந்த கட்சியிலேருந்தா அந்த அவங்க அரசியல் இதுலேருந்து குடும்பத்துல இருந்தா ஒருத்தர் வரணும்னு முடிவு பண்ணாங்க. இப்போது அந்த ரேபரேலியில் அவங்க அம்மா நின்னாங்க. அவங்க அம்மா நின்ன தொகுதியை கூட காங்கிரஸ்ல இருக்கிற வேற எவனுக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, திருப்பி மகனுக்கே கொடுக்குறாங்க. அப்ப பாருங்க, அவங்க அம்மா நின்ன தொகுதியை கூட வேற ஒருத்தருக்கும் கொடுக்காம மகனையே வாரிசா நிப்பாட்டணுங்கிற அந்த எண்ணம் கொண்டு இருக்காங்க பாருங்க. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான இந்த ஒரு அரசியல் நடக்குது காங்கிரஸ்ல. அதனால வந்து காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் அவர் எங்க நின்னாலும் தோப்பார். ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் எங்க நின்னாலும் தோப்பார். ஏன்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இந்தியாவை வந்து முழுமையாக பாதுகாக்கணுங்கிறதுக்காக எல்லா இடத்துலையும் ரோடு போட்டு எல்லா இடத்துலையும் எலிபேட் அமைச்சு விமான நிலையம் அமைச்சு நம்மளை வந்து பாதுகாத்துட்டு இருக்கிறார். கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் கரண்டை சேர்த்திருக்கார். ஆனால் இவர் என்ன பண்றார், சைனா கூட கைக்கூலியோட நின்றுக்கிட்டு ஒரு பார்ல நின்றுக்கிட்டு இருக்கிறார். இவர் எப்படி ஜெயிப்பாருங்க? இவருக்கு என்ன தெரியுங்கிறீங்க? இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே இப்போ எந்த நாட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருப்பார், அது முடிவு பண்ணியிருப்பார். ஆனால் அது எங்கே போறாருன்னு ஒன்றும் கட்சிக்காரங்கிட்டே சொல்லியிருக்க மாட்டார். நீங்கள் வேணா பாருங்க, நாளைக்கு ரிசல்ட் 11 மணி 12 மணிக்கு ஃப்ளைட்டில் அவர் இருக்க மாட்டார், இந்த ஊர் விட்டு கிளம்பிடுவார். அதான் நடக்க போகுது. இவரா நம்ம நாட்டு மக்களை பற்றி கவலைப்பட போறாரு? கண்டிப்பாக கவலைப்பட மாட்டாங்க.
இப்போ எக்ஸிட் போல் வந்துருச்சு, நாளைக்கு ரிசல்ட் வருது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸிட் போல்ஸ் ஒரு சைடு வச்சுக்கலாம். ஏன்னா 360ன்றாங்க, 400ன்றாங்க, 401 கூட சொல்றாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து NDA கூட்டணியோட சேர்ந்து இந்தியா ஆல் இந்தியா மொத்தமாக சேர்ந்து எவ்வளவு சீட்டு வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க?
450 சீட்டு கண்டிப்பாக வரும்.
450 சீட். என்ன சார் எக்ஸிட் போல் எல்லாம் தாண்டி சொல்றீங்க?
மேடம்? போன தடவை எவ்வளோ மேடம் சொன்னாங்க? போன தடவை எல்லா மீடியாவுடைய இது என்ன சொல்றாங்க, 270 வந்தது எவ்வளோ மேடம்? 330க்கு மேலே. இந்த தடவை எவ்வளோ சொல்கிறாங்க? 360ங்கிறாங்க. நீங்கள் அதுலேருந்து ஒரு 60 சீட்டு சேர்த்துக்கிங்க, எவ்வளோ? கண்டிப்பாக 430 சீட்டு பிஜேபி மட்டும்.
இது ஒரு புது அறிவா இருக்கு சார். எல்லாரும் 400 400 பிளஸ் நாங்க 430 சொல்றீங்க.
இல்லை, இது வந்து Fact madam. போன தடவை 270 தானே மேடம் சொன்னாங்க. 270 ஜெயிப்பண்ணாங்க, 300க்கு மேலே ஜெயிச்சோம், 330 சீட்டில் நாங்கள். இந்த தடவை எல்லா டிவி சேனலும் சொல்லக்கூடிய சர்வே ரிப்போர்ட் எவ்வளோ மேடம்?
400 கிட்ட சொல்லிடுறாங்க, 400 சொல்லிடுறாங்க.
400 கிட்ட சொல்கிறாங்க. அதுலேருந்து 50-60 சீட்டு அடிஷ்னலாக ஆட் பண்ணுங்க. கண்டிப்பாக 450 சீட்டு கண்டிப்பாக ஜெயிக்கும்.